Welcome to my channel U2 Tamil. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வேர்ச்சொல் தான் பார்க்க போகிறோம். 2022ல் இருக்க குரூப் 4 கொஸ்டினில் வந்து 3 கொஸ்டின் கேட்டிருக்காங்க வேர்ச்சொல் பற்றி. ஓகே, ஃபஸ்ட்டு வேர்ச்சொல்னால் என்னென்னு பார்ப்போம். வேர்ச்சொல் அப்படின்னா ஒரு சொல்லுக்கு வேறாக அமைவது, அதை தான் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வேர்ச்சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து அடிச்சொல் சொல்லுவாங்க. இது பொதுவாக வந்து கட்டளை பொருளில் தான் வரும். எடுத்துக்காட்டு வந்து தா. வினை முற்று அப்படின்னா என்னதுன்னா, அந்த ஒரு வினை, ஒரு செயலானது முடிவுற்றது அப்படின்னு கூறுறது வந்து வினைமுற்று. வரைந்தான், முடித்தான், செய்தான் அப்படி சொல்கிறது வினைமுற்று. பெயரச்சம் அப்படின்னா பொதுவாக வந்து தா டா யா ரா அப்படி தான் முடியும். பொதுவாக அதை வந்து ஆ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல முடிஞ்சால் அது வந்து பெயரச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தொடர் வந்து எப்படி முடியும் அப்படின்னா பெயர் சொல்லை கொண்டு தான் முடியும். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தா ஓடிய அப்படின்றது வந்து ஒரு பெயரச்சம், ஏல முடிஞ்சிருக்கா, இது ஆ அப்படின்ற பொருளும் தருதா. அப்போ இது வந்து யாரை கொண்டு முடிஞ்சிருக்குன்னா பையன். பையன்றது என்னது, ஒரு பெயர். அப்போ பொதுவாக வந்து பெயரச்சம் வந்து ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடியும். ஆன்ற எழுத்துல முடிஞ்சது அப்படின்னா அது வந்து பெயரச்சம். வினையால் அணையும் பெயர் அப்படின்னா வினையை வந்து எவன் செஞ்சானோ அவனை வந்து குறிக்கிறது தான் என்னதுன்னா வினையால் அணையும் பெயர். எப்படின்னா இப்போ வருகிறான் அப்படின்றதுக்கு வந்தவன், அப்போ அவன். இப்போ வருகிறான் அப்படின்னா அது வந்தவன் அப்படின்னு சொல்கிறான்ல அது. தொழில் பெயர் அப்படின்னா ஒரு தொழிலை கொண்டு தொழிலை வந்து குறிக்கிற சொல்ல தான் தொழில் பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பொதுவாக வந்து தல் விகுதின்னு வந்து முடியும். ஆனால் தொழில் பெயருக்கு வந்து இன்னும் பல விகுதிகள் இருக்குது.
இதுதான் வேர்ச்சொல்குள்ள ஒரு அட்டவணை மாதிரி. அதாவது இதில் ஒன்றை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிட்டீங்கன்னா கூட இதே மாதிரி தான் எல்லா பேட்டர்ன்லையும் வரும். இது வந்து ஒரு ஃபார்முலா மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறதான் பார்ப்போம். வேர்ச்சொல் அப்படின்னு ஒரு காலம், வியங்கோள் வினைமுற்று, பெயரச்சம், எதிர்மறை பெயரச்சம், வினையச்சம், எதிர்மறை வினையச்சம், வினைமுற்று, வினையால் அணையும் பெயர், தொழில் பெயர். இப்போ எதிர்மறை வினையச்சத்தில் வந்து வராது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வராது அப்படின்றதுக்கு வேர்ச்சொல் வந்து என்னவா இருக்கும் கெஸ் பண்ணுங்க. வராது அப்படின்னா வா, வா அப்படின்றதான் வேர்ச்சொல். அப்போ இதுக்கு வியங்கோள் வினைமுற்று வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வருக. பெயரச்சம் எப்படி இருக்கும்னா வந்த. எதிர்மறை பெயரச்சம்னா இதுக்கு எதிர்மறையா இருக்கும், அப்ப வராத. வினையச்சம் அப்படின்னா தூ டீ ரூ இந்த மாதிரி ஏதாவது இருக்கும். அப்ப இது வந்து எப்படி வரும்னா வந்து. அடுத்து எதிர்மறை வினையச்சம் வராதுன்னு இருக்கு. அப்ப வினைமுற்று வந்து எப்படி வரும் அப்படின்னா, இப்ப வினைமுற்று வந்து எப்படி வரும் அப்படின்னா வந்தான். வினையால் அணையும் பெயர் வந்தவன், தொழிற்பெயர் வரு. அடுத்தது வேர்ச்சொல் வந்து சுடுன்னு கொடுத்துருக்காங்க. வியங்கோள் வினைமுற்று வந்து எப்படி வரும்னா சுடுக. பெயரச்சம் வந்து சுட்ட ஆன்னு தான். எதிர்மறை பெயரச்சம் வந்து சுடாத. வினையச்சம் அப்படின்னா சுட்டு.
எதிர்மறை வினையெச்சம் என்ன வரும் சொல்லுங்க? சுடாது. வினைமுற்று சுட்டான். வினையால் அணையும் பெயர் சுட்டவன். தொழிற்பெயர் சுடுதல். அடுத்து வந்து வேர்ச்சொல். வேர்ச்சொல் வந்து சிரிக்காத அப்படின்னு கொடுத்துருக்கு. அப்போ சிரி. ஏன்னா வேர்ச்சொல் வந்து கட்டளை பொருள் வரும். வியங்கோள் வினைமுற்று அப்படின்னா சிரிக்க. பெயரெச்சம் அப்படின்னா சிரித்த. சிரிக்காத. வினையச்சம் அப்படின்னா சிரித்து. இங்கே சிரிக்காது வினை எதிர்மறை வினையச்சம். அடுத்து வினைமுற்று. வினைமுற்று வந்து எப்படின்னா சிரித்தான். வினையால் அணையும் பெயர் வந்து சிரித்தவன். தொழில் பெயர் வந்து சிரித்தல். அடுத்து வீசுக. அப்போ இங்கே எப்படி வரும் அப்படின்னா வீசு அப்படின்னு வரும். ஆனால் வீசி அப்படின்னு கூட வீசு தான், வீசு அல்லது வீசி அப்படி வரும். அடுத்து வியங்கோள் வினைமுற்று வீசுகன்னு கொடுத்துருக்காங்க. பெயரச்சம் வந்து எப்படி வரும்? வீசிய. எதிர்மறை பெயரச்சம் வீசாத சாத. வினையச்சம் வீசிடு. எதிர்மறை வினையச்சம் என்ன வரும்? ஓகே, இப்போ எதிர்மறை பெயரச்சம் அப்படின்னா ஒலிக்காத, ஒலிக்காத. அடுத்து வினையச்சம் அப்படின்னா ஒலித்து. எதிர்மறை வினையச்சம்னா ஒலிக்காது. வினைமுற்று அப்படின்னா ஒலித்தான். வினையால் அணையும் பெயர் வந்து ஒலித்தவன். தொழிற்பெயர் வந்து ஒலித்தல். ஓகேவா? அடுத்து வந்து வேர்ச்சொல். இங்கே வரைந்தான் அப்படின்னு கொடுத்துருக்கு. அப்போ வரை. வியங்கோள் வினைமுற்று வரைக. பெயரெச்சம் வரைந்த. எதிர்மறை பெயரெச்சம் வரையாத. வினையச்சம் வரைந்து. எதிர்மறை வினையச்சம் வரையாது. வரைந்தான் வினைமுற்று. வினையால் அணையும் பெயர் வரைந்தவன். தொழிற்பெயர் வரைதல். அடுத்தது செய்தல்னு கொடுத்துருக்காங்க. அப்போ வேர்ச்சொல் வந்து என்ன வரும்னா செய். இப்போ வியங்கோள் வினைமுற்று செய்க. பெயரெச்சம் செய்த. எதிர்மறை பெயரெச்சம் செய்யாத. வினையச்சம் செய்து. எதிர்மறை வினையச்சம் செய்யாது. வினைமுற்று செய்தான். எதிர்மறை அதாவது வினையால் அணையும் பெயர் அப்படின்னா செய்தவன். தொழில் பெயர் செய்தல். ஓகே, இங்கே செய் இதுதான் இது வந்துச்சா? ஓகே, இப்போ நம்ம ஓல்டு கொஸ்டின் பார்ப்போம்.
அதாவது 2022ல் குரூப் 4ல் கேட்டது. கேள் அப்படின்னா அதுக்கு வேர்ச்சொல் வினை எச்சம் கொடுத்துருக்காங்க. அப்போ அது எப்படி வரும்? கேட்டு. தணிந்தது, அப்போ இதோட வேர்ச்சொல் என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ தணிந்ததுக்கு வேர்ச்சொல் தனி. தருக அப்படின்ற வேர்ச்சொல்லை கண்டறிக. அப்போ தருக அப்படின்னா வேர்ச்சொல் தான். இது வந்து 2022ல் குரூப் 2ல் கேட்ட கொஸ்டின். நட என்னும் வேர்ச்சொல்லின் வினை முற்று. ஆப்ஷன் ஏ நடந்தான், ஆப்ஷன் பி நடத்தல், ஆப்ஷன் சி நடந்து, ஆப்ஷன் டி நடந்தன்னு கொடுத்துருக்காங்க. கமெண்ட்ல எது கரெக்டான ஆன்சரோ அதை கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.